நித்தா நித்தா நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயக்குதையா. ஏ வள்ளி, அங்க பாரு, பத்தக்கா காலையிலேயே சமையல முடிச்சிட்டவ போல இருக்குது. நித்தா நித்தா நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கான்னு பாடியவ. போய் ஒரு பிடி பிடிப்போமா?
சும்மா இருப்பியா கொஞ்ச நேரம்? நானே சுக்கு நரி வெட்ட எந்த மலைக்கு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சுக்கு நாரி வெட்ட சுங்காங்கட மலைக்கு தான் போகணும்.
அப்படியா, சுங்காங்கட மலைக்கா போனோம்? சரி நான் போறேன், நீ வாரியா?
நான் சுங்காங்கட மலைக்கெல்லாம் வரலப்பா, வெயில் சும்மாவே மண்டைய பொளக்குது. இதுல சுங்காங்கட மலையில ஏறி சுக்கு நாரி வெட்டணுமா? யாராவது வெட்டிட்டு வருவாவல்ல, அவைகள்ட்ட எள்ளு போலையா வாங்கி நான் குடில் கட்டலான்னு இருக்கேன். இந்த புத்தி உனக்கு ஒரு நாளும் போவாதாமா? ஏம்பல உனக்கு? ஆ, சும்மா இருக்க மாட்டியா? கஷ்டப்பட்டு வெட்டிட்டு கிறிஸ்துமஸ் கழிஞ்சு அஞ்சு நாள் வச்சிருப்பிய, அதுக்கு அடுத்து சும்மா தூக்கி தூரதானே போடுவோம். இத ஒருக்கா மலையில ஏறி வெட்ட போகணுமாகும். சுங்காங்கட மலையில போய் நான் சுக்கு நாரி வெட்ட தான் போறேன். இல்லன்னு வச்சுக்க ஒரு ஆயிரம் ரூபாய் தா. அந்த மலை அடிவாரத்துல பார்வதிபுரத்துல எல்லாம் நிறைய சுக்கு நாரி போட்டு வெட்டி வித்துக்கிட்டே இருக்காங்க. வேணா அங்க இருந்து ஒரு அஞ்சு கட்டு வாங்கிட்டு வரேன். ஏ கடவுளே, ஆயிரம் ரூபாய் கேக்குறியா? சும்மா கிடைக்க புல்லுக்கு போல. குடிலும் கட்டாண்டா ஒண்ணும் கட்டாண்டா. தள்ளி போமா, கிறிஸ்துமஸ் குடில் கட்டாண்டான்னு சொன்ன ஒரே அம்மா நீதான். இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு? குடில் செட் எல்லாம் பழையதாகிட்டு அதெல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு புதிய குடில் செட் வாங்கணும். இந்த தடவை பெரிய இயேசு, பெரிய மாதா அந்த மாதிரிப்பட்ட செட்டு தான் வாங்க போறேன். என்னது, பழையதை தூக்கி தூர போட்டுட்டு புதுசு வாங்க போறியா? இதுக்கே வாய விழுந்தா எப்படி? எங்க சீரியல் லைட் எல்லாம் அங்கங்க ஒரு மாதிரி ஒயர் விட்டு பத்தாம கிடக்குது. இந்த தடவை பெரிய பெரிய சீரியல் லைட் நல்ல நீளம் கூடுனது வாங்கணும்னு இருக்கேன். எப்படி அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். ஐயாயிரம் எடுத்து வச்சுக்க. என்னது ஐயாயிரமா? இதுக்கே வாய விழுந்தா எப்படிம்மா? நீ இன்னும் துணியே எடுத்து தரல எனக்கு. நான் ஒரு அழகான Dress எல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். சீக்கிரம் பைசா எத்தா, போய் வாங்கணும். எத்தா வாரீங்களா? போமா, நான் இப்ப சைக்கிள் எடுத்துட்டு சுக்கு நாரி வெட்ட போவேன். யாரெல்லாம் என் கூட வாரீங்களோ வரலாம்.
இல்ல மக்கா, நானும் வாரேன். சரி, நம்ம உங்க அம்மா போனதும் சுக்குநாரி வெட்ட போவோம்.
சரி அத்தை, நான் சைக்கிள் எடுத்துட்டு வாரேன். சொல்ல சொல்ல கேட்காமலா போற? அப்படின்னா ஒரு காரியம் செய். என்ன அத்தை? எங்க அம்மா ஒரு காரியம் மெதுவா பம்மிக்கிட்டு வாரா.
என்னன்னு கேப்போம்.
சீக்கிரம் சொல்லு, நேரம் இல்ல. தலைக்கு மேல வேலை நிறைய கிடக்குது. சரி, பின்ன நானும் வாரேன். எழுவல சுக்கனாரிய உங்க கூட நின்னு வெட்டுனேனாக்கி அந்த மலை அடிவாரத்துல போட்டு நீ சொல்ல மாதிரி ஒரு பிடி இருநூறு ரூபா முந்நூறு ரூபான்னு வித்துக்கிட்டு கிடைக்க பைசாய வாங்கிட்டாது வருவோம். எப்படி நான் சொல்லி ஐடியா எப்படி இருக்கு? நீ ஒரு இடத்துக்கு வரண்டா, வீட்ல போய் தாத்தாய பாரு. வாருங்க போவோம். இப்ப நான் என்னத்த சொல்லிட்டேன்னு இப்படி கோவத்துல போறாவ? சரி, பத்தக்காளுக வீட்டுல போய் எழுபல கருவாட்டு கறி வச்சு சோறா திட்டுட்டு வருவோம்.
கிட்டி இதுல என்னை குடியில வைப்போமா?
இதுல வச்சா நல்லா இருக்க மாட்டி, இங்க மேல வைக்கலாம்.
சரி அப்ப அந்த சைடுல வைக்கலாம். பத்தியா சுக்கு நாரி தான் ஒண்ணுமே கிடைக்கிறடி.
இந்த வாட்டி பழைய ஸ்டார் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு புதுசு தான் வாங்கி வைக்கணும். மக்களை எழுபல சுவாறு தின்னுட்டு இருங்க மக்கா.
ஏன்னா கருவாடெல்லாம் பிடிக்காது, ஏன்னா வேண்டாமா.
ஏடி அழகா கறி வச்சு வச்சிருக்கேன், ஒரு பிடி தின்னுட்டு இருங்கம்மா. வேணும்னா எனக்கு எழுபல ரசம் வேணா வச்சுதாமா, எழுபல உருளைக்கிழங்கையும் பொரிச்சுதா, வேற ஒண்ணுமே வேண்டாம்.
ஏன்னா எழுவல தயிரும் ஊறுகாயும் போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம்.
என்னடி ஆ என்ன சாப்பாடு சாப்பிடுறிய? இந்த வயசு பிள்ளைல எப்படி சாப்பிடணும் தெரியுமா? பிறகு அங்க நோவு இங்க நோவுன்னு சொல்லியது.
பிடிக்காததெல்லாம் எதுக்குமா வைக்கியா? கருவாட்டு கறி நான் கேட்டேனா?
கருவாடையில ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, நல்லா ஆட்டரைச்சு வச்சிருக்கேன் மக்கா, ஒரு பிடி சோறு தின்னுங்க.
ஆட்டரிச்சியா?
சரி அப்ப சீக்கிரம் கொண்டு வாங்க. பிள்ளை உங்க அம்மா இல்லையோ?
எங்க அம்மா இருக்காவ.
எக்கா எக்கா
அம்மா ஆட்டுக்கறி எல்லாம் வச்சிருக்கா, இந்த அத்தை வேற உள்ள போகு.
என்னைக்கு கரெக்டா நம்ம வீட்டுல ஏதாவது நல்ல விஷயம் செய்யும் போது இப்படி நாலு பேர் வந்துருவ பாத்தியா? அங்கே அடுத்தது ஒண்ணு வருவு. பிள்ளை உங்க அம்மா இருக்காவலாமா?
எங்க அம்மா உள்ள இருக்காவ.
உங்களுக்கு என்ன ஸ்கூல் லீவா?
நாங்க என்ன உங்க பயல போல ஸ்கூல்லயே இன்னும் படிச்சுட்டே இருக்கோம்.
இல்ல காலேஜ் லீவான்னு கேட்டேன். வீட்டுல இருக்கிறீல்ல? லீவுனா வீட்டுல தான் இருப்போம். கிறிஸ்மஸ்க்கு லீவ் விட்டுருக்காவ. எப்போ இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட ஒண்ணும் பேச முடியாதுப்பா. எக்கா எக்கா
நீ பட்னி தாண்டி, நான் கேட்ட மாதிரி நீ மோரம் ஊறுகாவும் தான்.
எனக்கு ரசம் கூட கிடைக்காது போல இருக்கு. நேத்து வச்ச மீன் சட்டியில இனி பத்த வச்ச கறியை வச்சு விரசி சாப்பிடணும்.
சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
எம்மா இவ்வளோலாம் வராளுவ, இவ்வளவு ஒரு சட்டி நிறைய இறைச்சி கொடுத்தாலும் பத்தாதே. வாங்கட்டி வாங்க, சோறை இதுல வச்சுக்கிட்டு இறைச்சி நிறைய உள்ள கொண்டு போயிருவோம். ஏடி நீங்க எங்க? நான் சும்மா பத்தக்கால பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா என்ன விசேஷம்? அதான் நம்ம பூமாரிக்கு கல்யாணம் நெருங்குவிலே, அது விஷயமா ஆயிரத்தெட்டு கதை உண்டு, அதான் வந்து பேசிட்டு போலான்னு வந்தேன். எக்கா எக்கா பத்தக்கா என்ன அதிசயமா இருக்கு, ரங்கநாயகியும் சுந்தரியும் சேர்ந்து வந்திருக்கிறியா? ஏக்கா எனக்கு மோகன் வீட்டுல இல்ல பாத்துக்கிடுங்க, அதான் சரி ஒரு எட்டு உங்களை வந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். அப்படியா? சரி சரி. ஆமாக்கா நானும் தான் உங்களோட பாத்துட்டு போலான்னு வந்தேன் பாத்துருங்க. கல்யாண வேலை கிடக்கு பத்தியலா, நான் தரேன் அங்கேயும் இங்கேயும் ஓடணும், அவில வேற யார் உண்டு. அதான் சரி இனி அடுத்தால துணியெல்லாம் எடுக்க போகணுமே, அதுக்கு லட்சுமி வீட்டுல பணம் தந்தா தானே கொண்டு ஓட முடியும். பவுன் விலை வேற ஏறிக்கிட்டே இருக்கு, இப்பமே நம்ம புக் பண்ணாதானே நகையெல்லாம் எடுக்க முடியும். அதான் அடுத்தால லட்சுமி வீட்டுல இருந்து எண்ணெய் பணம் கொண்டு வராவன்னு கேட்டு போலான்னு வந்தேங்க. அவிய டவுரி ஒண்ணும் வேண்டான்னு தானே சொன்னாவ, அதுக்கடையில இப்ப பணம் கேட்டா விட்டுருக்காவ. அவிய எங்க கேப்பாவ, பெரிய இடத்துக்காரவியெல்லாம் கேட்க மாட்டாவ, நம்ம தான் அனுசரிச்சு கொடுக்கணும். எப்படி அந்த பையனு கவர்மெண்ட் வேலை இருக்குதுக்கு இருபது லட்சம் எல்லாம் ரொக்கமா தாரேன்லாம் நிறைய சம்மந்தம் வந்துகிட்டு தான் இருந்து, அவன் தான் வேண்டாம் ஒரு பாவப்பட்ட பிள்ளைய பார்த்து கெட்டியன்னுட்டு லட்சுமிங்க வீட்டுல பொண்ணு எடுக்கான். சரி ஒரு அஞ்சு லட்சமாவது கையில குடுக்கண்டாமா? இன்னை பவுனு போற போக்க பத்தியா? நான் குறைஞ்சது ஒரு பத்து லட்சமாவது கிடைக்கும்னு பார்த்தேன். இப்ப அஞ்சு லட்சமாவது உண்டுனாக்கி இந்த கல்யாண செலவையாவது பாத்துருவாவ இல்லையா? தாலி எல்லாம் அவியலே எடுத்து விடுவாவ. அதுவும் சரிதான் பத்தியா? இப்ப எல்லாம் விலைவாசி என்ன உயர்வா இருக்கு. ஆமா அக்கா, என்னக்கா வெறும் சோறும் தயிருமா கொண்டு வந்திருக்கிறிய? ஆமா, இன்னைக்கு சோறு ஒண்ணும் வைக்கல. நேத்தை லட்சுமிக வீட்டுல இருந்து கொண்டு வந்த சோறு இருந்தா அதை எழுபுல சுடு தண்ணியில போட்டு எடுத்து நான் வச்சிருக்கேன். அடுத்தது எழுபுல தயிர் இருக்கு. அந்த தயிர்ல இனி உப்பு போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் உள்ளியும் வெட்டி போட்டு எழுபுல கஞ்சிய குடிக்கணும். ஏக்கா கொஞ்சம் முன்னதான் நித்தம் நித்தம் நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கான்னு சொல்லி பாட்டு பாடுனியே. நானும் நீங்க பாட்டு பாடின உடனே கருவாட்டு கறி கம்ம கம்மன்னு வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு அங்க வீடு வர மணத்துட்டுக்கா. நான் சொல்லும் போதே உடனே மணத்துட்டா. நான் தான் இனி அடுப்பே பத்த வைக்கலையே. அக்கா அடுப்பு பத்த வச்சில்லையா? நேத்தைக்கு பூமாரிக வீட்டுல புல் கட்டு கட்டணுமா? பாயசம் வேற ரெண்டு கப்பு குடிச்சிட்டேன். நல்லா இருந்து பத்தியா? அதுக்கு பிறவைக்கு அவ கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு சொன்னா. நான் எழுவல ரசமும் எழுவல அவியல் கூட்டம் தான் கொண்டு வந்தேன். ரசம் வேணா என் பிள்ளைகள் விட்டு சாப்பிடும். வேற நான் என்னை ஒண்ணும் வைக்கல பாத்துக்க. எனக்கு கை காலெல்லாம் ஒரே வியாதனை, என்னன்னு தெரியல, வாதமா பித்தமான்னு தெரியல. கை கால் வியாதனை எடுக்கும்னாக்கி வாதமா தான் இருக்கும்க்கா. எழுபல அரசாங்க ஆஸ்பத்திரில இருந்து எண்ணெய் வாங்கி போடுங்கக்கா, நல்லா கேக்குங்க. சரி வந்துட்டு எழுபல ஒருபடி சோறு தின்னுட்டு போங்கம்மா. வேண்டாக்கா, நானும் நேத்தைக்கு பூமாரிக வீட்டுல இருந்து கொஞ்சம் போல சாம்பாரா ரசமும் எடுத்துட்டு போனது வீட்டுல கிடக்கு பாத்துடுங்க, சூடாக்கி வச்சுட்டு வந்தேன். எனக்கும் வேண்டாங்க்கா, ஏற்கனவே பனி சீசனா, இனி மோரும் தயிரையும் குடிச்சிட்டு மூக்கு பாய்ச்சி எடுத்துருந்தா யாருக்கா பாப்பா? வேண்டாங்க்கா, நான் இனி போயிட்டு வரேன். ஏன் மோகன் வேற இப்ப சுங்காங்கடை மலையில இருந்து சுக்குநாரி வெட்டிட்டு வந்திருப்பான். எடி சுங்காங்கடை மலையில சுக்குநாரி வெட்டியா போனா? எனக்கு ஒரு கைப்பிடி தாட்டி பிள்ளை. ஆமா, ஏன்னா மோய் வேவாத வெயில்ல கையங்காலையும் வெட்டிட்டு இந்த பையன் போவாத போவாத பாம்பு கிடக்குன்னு சொன்னப்புறம் கேட்காம போயிருக்கான். அவன் என்னத்தை அறுத்துட்டு வாரானோ எவ்வளவு கொண்டு வாரானோ எனக்கு என்ன தெரியும். ரொம்ப வேண்டாம், எள்ளு போல போதும். நான் அப்படி வச்சு முறையை கழிச்சிருவேன். இனி அவன் யாருக்கெல்லாம் பங்கு வைக்கன்னு என்ன தெரியும். சரி அவன் கொண்டு வந்த பிறகு எவ்வளவு இருக்குன்னு பார்த்து தரலாம். சரி அக்கா நான் போயிட்டு வரேன். சரிம்மா போயிட்டு வாங்க. சுந்தரி, பத்தக்காளுக்கு வீட்டுல நல்ல இறைச்சி மனம் எடுக்குது. ஆனா அவைய பொய் சொல்லியாவ. ஒருவேளை நம்ம வந்தோன்னு மறைச்சு வச்சுட்டாவளோ? பத்தக்கா நம்மள்ட்ட பொய் சொல்ல மாட்டாவ. நேத்தை பூமாரிக வீட்டுல அந்த உருளைக்கிழங்கு கூட்டு எடுத்துட்டு வந்திருப்பாவளா இருக்கும். அதுதான் சூடாக்கணும்னு இந்த மாதிரி மணக்கு இறைச்சி போல. ஆமா, ஏன்னா வீட்டுல இருந்து பாத்துக்க. சரி இனி வீட்டுல போய் எழுவல சூடாக்கி தின்ன வேண்டியதான்.
போங்க டீ போங்க. அபி சுபி மக்களே தயிர் வச்சு சோறு தின்ன வாருங்க மக்கா. ஒரு படி சோறு தின்னுட்டு போங்கட்டி, காலையில இருந்து பட்டினியா கிடக்குறிய.
ஐ, என்ன பிடிச்ச மாதிரி தயிரா?
ஏம்மா எனக்கும் தயிராமா? எனக்கு தயிரே பிடிக்காது. என்ன ரசம் வச்சு தாமா. ரசம் தானே மக்கா, கொண்டு வாரேன். சரி அம்மா ஒரு வேளை இறைச்சி எல்லாம் கொடுத்து விட்டுருப்பாளோ, கடைசியில நம்ம கேட்ட ரசமும் மோரம் தான் கிடைக்குது.
சே சே, அம்மா எல்லாம் இப்ப கொஞ்சம் உஷாராயிட்டா.
இன்னாட்டி மக்கா சாப்பிடுங்க. ஆ என்ன மனம் எம்மா, ரசம் சூப்பர்மா.
எம்மா எம்மா தயிரும் சூப்பர்மா.
சீக்கிரம் இருந்து சாப்பிடுங்க மக்கா, மிச்சம் வைக்காம படபடா சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
உண்மையிலே பத்தா காலுக வீட்டுல மோரம் சோரம் தான் பத்தியா? ஆமா நான் தான் சொன்னேன்ல பத்தக்கா போய் சொல்ல மாட்டாவன்னு. சரி நான் இனி போறேன், இனி வீட்டுல வேற நிறைய வேலை கிடக்கு. சரி எனக்கும் தான் வேலை இருக்கு, நானும் போறேன்.
ஏம்மா நாங்க கட்டியிருக்க கிறிஸ்மஸ் குடியில வந்து பாருங்க.
குடில் நல்லா தான் இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயும் இதுல எடுத்து வச்சு அழகா லைட் எல்லாம் போடலாம்ல.
ஆ சரிம்மா. அப்படியே அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயும் இந்த இதையும் எடுத்துட்டு வா, சீரியல் லைட்டையும்
நான் கொண்டு வரேன். சரி நீ போய் இனி சீரியல் லைட் எடுத்துட்டு வா, இதுல எல்லாம் போட்டு விட்டுருவோம்.
அது பிறகு சாயங்காலம் போடலாம், இப்ப அவசரத்துல போட்டா அத்து போயிரும்.
சரி இனி கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருங்கட்டி. வெளியே ஸ்டார் எல்லாம் போற யாரையாவது விட்டு போடுங்க. நீங்க போய் நின்னுட்டு கரண்ட்ல கை வச்சிடாதுங்க. சரி நாங்க ஒண்ணும் பண்ணல, ஏற்கனவே போன வருஷம் கலத்தி வச்ச செட் அப்படியே இருக்கு, அதை எடுத்து சும்மா இதுல குத்துனா போதும். சரி மக்களே, சாயங்காலம் கிறிஸ்துமஸ் தாத்தா கேரள் வரும் போல இருக்கு, இனி அதுக்கெல்லாம் எடுத்து ஒதுக்கணும். சரிம்மா நீ அந்த வேலையை பாரு, நாங்க இதை பாத்துக்கிடுவோம்.